அனைவருக்கும் வணக்கம். எனக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி பௌர்ணமி நிகழ்கிறதுங்க. பௌர்ணமி தினம் அப்படின்னாலே விரத வழிபாட்டிற்கும் இறை வழிபாட்டிற்கும் உகந்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சத்தியநாராயண பூஜை, தாந்திரிக பரிகாரங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த பௌர்ணமி தினத்தில் நாம் மேற்கொள்ளக்கூடிய அனைத்து விரத இறை வழிபாட்டுக்கும் அதீத சக்திகள் இருக்குது. உடனுக்குடன் பலன்கள் கிடைக்கப்பெற வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது அப்படின்னு ஜோதிட ரீதியாக ஆன்மீக ரீதியாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். வழக்கத்தை விட பௌர்ணமி தினங்களில் அதிசக்தி நிறைந்து காணப்படும். அதே மாதிரி சந்திர பகவானினுடைய தரிசனத்தை காண்பதும் சந்திர பகவானுக்குரிய விரத வழிபாடுகளை மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் நம்மளுடைய வாழ்க்கையும் பிரகாசமாக சந்திர பகவானினுடைய ஒளி போல நம்மளுடைய வாழ்க்கையும் பிரகாசமாக அமையும் அப்படிங்கிறதும் ஒரு கூற்று அப்படின்னு சொல்லலாங்க. தற்போது பார்த்தோம் அப்படின்னா பௌர்ணமி தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துது. அந்த வகையில் கடகராசிகளை பிறந்தவங்களுக்கு இந்த பௌர்ணமி தின நவக்கிரக மாற்றம் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட மாற்றத்தை உருவாக்க போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சுபமாக இருக்க பெறப்போகிறதா அல்லது அசுபமாக இருக்க பெறப்போகிறதா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பௌர்ணமி தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் பெரும்பாலும் உங்களுக்கு பிரகாசத்தை போல வழங்கக்கூடிய வகையில் அமைப்புகள் நவக்கிரகங்களினுடைய சஞ்சாரம் அமையப்பெறுகிறது. இதன் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா கடகராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையும் பிரகாசமாக அமைய வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கு. ஏன்னா நவக்கிரகங்களினுடைய சஞ்சாரம் பெரும்பாலும் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால இந்த காலம் உங்களுக்கு சந்தோஷத்திற்கும் உற்சாகத்திற்கும் குறைவில்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் சில விஷயங்களில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்குங்க, சின்ன சின்ன தடைகள் ஏற்படலாம். அதனால் அதையெல்லாம் நினச்சி நீங்கள் பெரிய அளவில் கவலை கொள்ள வேண்டாங்க. பெரிய அளவில் அதெல்லாம் வந்து யோசிக்கவோ இல்லை குழப்பிக்கொள்ளவோ வேண்டாம். வரக்கூடிய பிரச்சனைகள் தானாகவே உங்களை விட்டு விலகிடும். அதனால் தேவையில்லாமல் மனதை போட்டு குழப்பிக்காதீங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சுபமாக அமைய வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. அப்படிங்கிறதுனால எந்த விஷயத்தில் நீங்கள் முயற்சி பண்ணாலும் சரிங்க, உடனுக்குடன் உங்களுக்கு வெற்றி கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய கடின உழைப்பிற்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் மத்தியில் உங்களுக்குரிய திறமைகள் வெளிப்பட்டு உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களை பாராட்ட செய்வாங்க. ஒரு சிலருக்கு பாராட்டுடன் சலுகைகளும் பரிசுகளும் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த சம்பள உயர்வோ அல்லது பதவி உயர்வோ ப்ரமோஷனோ இல்லை நீங்கள் வேறு ஏதேனும் இடமாற்றங்கள் யோசிக்கிறீங்க, இல்லை இடமாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பயணங்களும் கூட உங்களுக்கு அதீத நன்மைகளையும் அனுகூலங்களையும் ஏற்படுத்துங்க. பயணங்கள் மூலமாக நல்லது உங்களுக்கு நடக்க நடக்கப்பெறும். அதாவது வந்து விஐபிக்கள், பெரியவர்களினுடைய நட்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நட்பின் காரணமாக உங்களுக்கு தேவையான பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக்கி கொள்ளலாம். இல்லை அவர்கள் மூலமாக உங்களுக்கு தேவையான உதவிகள் வந்து உங்களுக்கு கிடைக்கவும் வந்து வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தோன்னா பல விஷயங்களில் பார்க்கும் பொழுது நல்லது நடக்க நற்பலன்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. மாணவர்களுக்கும் இது ஒரு யோகமான காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். மாணவர்களுக்கு அடுத்தடுத்து அவர்களுடைய ஆசைகள் கனவுகள் நிறைவேறுங்க. வெளியூரில் போய் இல்லை வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு உகந்த காலமாகவே இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் முயற்சி பண்ணக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு அனைத்துமே சாதகமாக இருக்க வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதனால உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் உங்களுக்கு உற்சாகத்தையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தும். குடும்பத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா சந்தோஷத்திற்கு குறைவிருக்காது அப்படின்னு சொல்லலாம். குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் சொல் பேச்சு கேட்டு நடப்பாங்க. கணவன் மனைவிக்குள்ள சந்தோஷமோ அந்யுன்யமும் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். நிம்மதி நிலவக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சுபமான காலமாக அமைவதில் எந்தவித சந்தேகமும் கிடையாதுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த நேரம் அப்படிங்கிறது அந்த நிலவு போல பிரகாசமான ஒரு வாய்ப்பை உங்களுக்கு நல்கும். நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. வேலை இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய பலருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல இடத்துல நீங்கள் விருப்பப்பட்ட வேலை நல்ல சம்பளத்துடன் கிடைக்கவும் வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா உங்களை பொறுத்த வரைக்கும் அரசு பொது தேர்வு எழுதுறீங்க, இல்லை வேணா அரசு வேலைக்காக ரொம்ப நாள் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, அரசுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் காலதாமதமாகிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலம் வந்து நல்லது நடக்க வாய்ப்புகள் இருக்குது. அதாவது அரசு தொடர்பாக எந்த விஷயமாக இருந்தாலும், நீங்கள் தேர்வு எழுதினாலும், இல்லை லோன் ட்ரை பண்ணிட்டு இருந்தாலும், இல்லை வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்தாலும், இல்லாட்டினா வேறு ஏதேனும் சலுகைக்காகவோ வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அரசு தொடர்பான அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு வந்து சாதகமாக முடிய வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலம் ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான காலமாகவே இருக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய கனவுகள், ஆசைகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. அதே சமயம் வந்து இந்த நேரத்துல வந்து உங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்க அப்படின்னா ஆடைகள், ஆபரண சேர்க்கைகள் உருவாகும். அது மட்டும் இல்லாம இன்ப சுற்றுலா மேற்கொள்வீங்க. கணவன் வந்து உங்ககிட்ட ரொம்பவும் அன்பாகவும் அக்கறையாகவும் நடந்து கொள்வாங்க. நீங்க விருப்பப்பட்ட பொருட்கள், உங்களுடைய ஆசைகள் எல்லாத்தையும் கணவர் வந்து பூர்த்தி பண்ணுவார். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்குவீங்க. மின்னணு மின்சாதன பொருட்களை வாங்குவீங்க. வெளியில சென்று சுற்றுலா மேற்கொள்வீங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கும். அதே மாதிரி உறவினர்களினுடைய வருகையும் உங்களுக்கு உற்சாகத்தை தரக்கூடிய வகையில இருக்குங்க. அதே மாதிரி திருமணம் ஆகாம இருக்கிறவங்களுக்கு திருமண வரன் கைகூட வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். திருமணம் கைகூடவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த காலம் வந்து உங்களுக்கு நற்பலன்களை கிரகங்கள் வழங்கக்கூடிய வகையில அமையப்பெறுகிறதுங்க. அது மட்டும் இல்லாம மேலும் பார்த்தோம் அப்படின்னா சின்ன சின்ன சங்கடங்கள் அவ்வப்போது வந்து செல்லலாம். குழந்தைகளுக்காக அதிக அக்கறையும் எடுத்துக்கொள்வீங்க. அவர்களை பற்றிய சிந்தனை மேலோங்கும். நீங்க நினைச்ச வேலை வேகமாக நடந்தேறும். புதிய சொத்து வாங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும். வங்கியில கேட்ட பணம் கைக்கு வந்து கிடைக்கும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கப் பெறுவீங்க. உழைப்பாளர் நிலை உயர ஆரம்பிக்கும். குடும்பத்துல இருந்த நெருக்கடியும் விலகும். வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக இருந்து வழிகாட்டுவாங்க. வெளியூர் பயணங்கள் லாபத்தை ஏற்படுத்தும். வெளிநாடு செல்வதற்கு முயற்சி மேற்கொண்டவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல்கள் வந்து சேரலாம். குடும்பத்தில் இருந்த நெருக்கடியும் விலகும். பொன் பொருள் சேர்க்கை அதிகரித்து காணப்படும். மாணவர்கள் படிப்புல கூடுதல் கவனத்தை செலுத்துறது நல்லது. பூமி வாங்கும் விற்கும் முயற்சிகள்ல சற்று கவனமாகவும் இருக்க பாருங்க. மூலப்பத்திரத்தை படிக்காம எந்த ஒரு முடிவிற்கும் வர வேண்டாம். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த செல்வாக்கு உண்டாகும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க நேற்றைய முயற்சிகளை இன்றைய காலகட்டத்துல வெற்றியாக்குவீங்க. எதிர்பார்த்த மாற்றங்களும் இந்த காலகட்டத்துல கிடைக்கப்பெறும். எதிலையுமே உறுதியாக இருந்து வெற்றியும் அடைவீங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு யோகமான காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அனைத்திலையும் நிதானத்தையும் கடைபிடிப்பது அவசியம். நீங்க மேற்கொள்ளும் வேலைகள்ல பின்விளைவு பற்றி யோசித்து செயல்படுவது நல்லது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த முன்னேற்றத்தை உங்களுக்கு அடையக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். கடந்த காலத்துல இருந்த நெருக்கடி, பிரச்சனை, சங்கடம் எல்லாமே விலகவும் ஆரம்பிச்சிடும். நினைத்த வேலைகளை எந்த விதமான தடையும் இல்லாம நடத்தி முடித்திடக்கூடிய நிலையும் உண்டாக பெறுவீங்க. தொழில் நிறுவனம் நடத்தி வருபவர்களுக்கு பணியாளர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கப்பெறும். வியாபாரத்தில் இருந்த தடையும் விலக ஆரம்பிக்கும். அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்கள் பலம் அதிகரிக்கும். அதே போல தேவைக்கேற்ற வருமானத்தை நீங்க அடைவீங்க.
முயற்சிக்கேற்ற லாபமும் உண்டாக பெறுவீங்க. ஒரு சிலர் புதிய வீட்டில் பால் காய்ச்சுவீங்க. உங்கள் நீண்ட நாள் கனவு நினைவாகும். ஆசைப்பட்ட இடத்தை வாங்கக்கூடிய நிலையும் உருவாகும். வியாபாரிகளுக்கும் கலைஞர்களுக்கும் புதிய ஒப்பந்தம் கிடைக்கப் பெறுவீங்க. தடைபட்டிருந்த வருமானம் வரத் தொடங்கும். பழைய முதலீட்டில் இருந்து எதிர்பார்த்த லாபமும் வந்து சேரலாம். அதே மாதிரி இந்த காலகட்டம் நவக்கிரகங்களும் சாதகமாக இருக்கிறதுனால பொன்பொருள் சேர்க்கையும் இருக்கும்.